அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு உங்களுடைய ஒவ்வொரு தேடலுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது குன்ஃபயகூன் சலாத். கற்பனைக்கு எட்டாத ஆசைகளை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தொழுகை. இந்த ஒரு வார்த்தையை பற்றி நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது குர்ஆனுடைய ஒரு வசனம். குன்ஃபயகூன் அப்படின்னா அப்படியே ஆகட்டும் அப்படிங்கிற வார்த்தை. இது அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு தொழுகை தான் இந்த தொழுகை. இதுவரை என்னுடைய துவாக்கள் எதுவுமே கபூலாக மாட்டேங்குது, எனக்கு பெரிய பெரிய காரியங்கள் நிறைவேறணும், இன்னும் நான் ஒரு ரொம்ப அவசரமான காரியத்தில் இருக்கேன், எனக்கு உடனே கை கண்ட பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு தொழுகையை இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு வெறும் 3 நாட்கள் நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு 3 நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான ஒரு தொழுகை. 3 நாளைக்குள்ளேயே நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த காரியத்தை உங்களுக்கு வெகு விரைவாக நடத்தி தரும். அது நடக்காத ஒரு காரியம், எனக்கு இது வாழ்க்கையில் கிடைக்காது அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியமாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அதில் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்துவான். இந்த 2 ரக்காத் தொழுகையை நம்ம தொழுகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதுமானது. ஆனால் இதனுடைய பலன்களை நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அல்லாஹ் தஆலா தருவான். இப்போ அந்த தொழுகை எப்படி தொழுகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த தொழுகைக்கான நியத் என்ன அப்படின்னா ஹாஜத் நஃபில் தான். ஆனால் அதற்கு முன்பாக குன்ஃபயகூன் ஹாஜத் நஃபில் 2 ரக்காத் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சுக்கணும். முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு பிறகு சூரா காஃபிரூன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் 10 முறை ஓதி ஒரு ரக்காத்தை முடிச்சிடணும். அடுத்தது இரண்டாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா இஹ்லாஸ் 11 முறை. ரெண்டாவது ரக்காத்தையும் முடிச்சுட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சஜிதாவினுடைய நிலையிலேயே நீங்கள் கேட்கணும். அவ்வளோதான். குன்ஃபயகூன் ஹாஜத் நஃபில் 2 ரக்காத் அப்படிங்கிற ஒரு நீயத்தோட இந்த 2 ரக்காத் தொழுகையை நீங்கள் முடிச்சுட்டு உங்களுக்கு தேவையானதை சஜிதாவில் கேளுங்க. இந்த மூன்றுமே சேர்த்து உங்களுக்கு அபூர்வமான பலன்களை கொடுக்கும். முதலாவது என்ன அப்படின்னா, தொழுகையை நம்ம தொழுகிறது அப்படிங்கிறதே உதவியை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம்தான். ஏன்னா அல்லாவே சொல்கிறானே, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் அப்படின்னு. அப்போ கண்டிப்பாக தொழுதோம் அப்படின்னா உதவி நிச்சயம் கிடைக்கும். ரெண்டாவது குன்ஃபயகூன் அப்படிங்கிற வார்த்தை அல்லாஹ் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் அப்படியே ஆகட்டும்னு சொல்லக்கூடிய ஒரு அபூர்வமான வார்த்தை. இந்த வார்த்தையை கொண்டு இந்த தொழுகையை நம்ம தொழறோம்.
மூன்றாவது சஜிதாவில் போயிட்டு நம்ம துஆ செய்கிறோம். இன்னும் இதில் நிறைய சிறப்புகள் இருக்குது. ஒரு சூறாவை நம்ம திரும்ப திரும்ப 10 முறை, ஒரு சூறாவை திரும்ப திரும்ப 11 முறை ஓதுறோம். அதனால் எல்லாமே ஒரு சேர்ந்த ஒரு கோர்வையாக இருக்குது. இதனால் அதிகமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். ஒன்றல்ல இரண்டல்ல ஏராளமான நன்மைகளையும் சம்பாதித்துக்கலாம். எனவே உங்களுக்கு எது வேண்டுமோ 3 நாள் நீங்கள் நியத்து வைங்க. சேலஞ்ச் பண்ணி நீங்கள் நியத்து வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் 3 நாள் கட்டாயம் இந்த அமலை நான் செய்வேன் அப்படின்னு நியத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த 2 ரக்காயத் தொழுகையை நீங்கள் தொழுங்க. இன்னும் சில நபர்களுக்கு சந்தேகங்கள் வரலாம், இதை எந்த நேரத்தில் தொழுதா சிறப்பு அப்படின்னா கண்டிப்பாக இரவு நேரத்தில் நீங்கள் தொழுங்க. இஷாவுக்கு பிறகு செய்யுங்க அல்லது தஹஜ்ஜத்தில் செய்யுங்க, அப்படியே கிடைக்கும். நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் அப்படியே தருவான். நீங்கள் பணத்தை கேட்டாலும் சரி, ஆரோக்கியத்தை கேட்டாலும் சரி, சந்தோஷத்தை கேட்டாலும் சரி, அல்லது நீங்கள் அன்பை கேட்டாலும் சரி, அல்லது வேலையை கேட்டாலும் சரி, அல்லது லாபத்தை கேட்டாலும் சரி, இப்படி எதை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா அப்படியே உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு உதவிகள் புரிவான். கண்டிப்பாக இந்த தொழுகை நீங்கள் ஒரு நாள் நீங்கள் தொழுது பாருங்கள். உங்களுடைய மாற்றங்களை கவனிச்சுட்டு அதற்கு பிறகு மீதம் இருக்கக்கூடிய 2 நாளை நீங்கள் முடிங்க. இதை ஒரு நாள் தொழுதாலே போதுமானது. ஆனால் நீங்கள் 3 நாள் செய்யும்போது கூடுதலாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால தான் 3 நாள் நீங்கள் சேலஞ்ச் பண்ணி தொழுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். எனவே இதை நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். இதனுடைய நன்மைகளையாவது நம்ம சம்பாதித்துக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த ஒரு தொழுகையை தொழுது இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள இல்லாமல் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.